வணக்கம். நம்மில் பலருக்கும் பொதுவான பிரச்சனையாக இருக்கிறது வாய்வு தொல்லை. இதற்கு முக்கிய காரணம் நாம் சாப்பிட்ற உணவு முறை மற்றும் உணவுகள் தான். வாய்வு தொல்லை பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வாய்வு பிரச்சனை ஏற்படாமல் இருக்க என்ன செய்யறது அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சில குறிப்புகள் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1. பால் பொருட்களில் கவனமாக இருக்கணும். பால் பொருட்களை எப்போதும் அளவாக எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமானால் அதுவே வாய்வு தொல்லையை உண்டாக்கும். அதிலும் தயிரில் இருக்கிற ப்ரோபயோட்டிக்ஸ் அதிக அளவு வாய்வு தொல்லையை ஏற்படுத்தலாம். 2. மூலிகை தேநீர். வாய்வு தொல்லை அதிகமாக இருந்ததுன்னா மூலிகை தேநீரை குடிக்கலாம். இது வாய்வு தொல்லையிலிருந்து நிவாரணம் தரும். அதிலும் இஞ்சி, பட்டை போன்றவை சேர்க்கப்பட்ட தேநீரை குடிக்கும்போது செரிமான பாதையில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கி செரிமானம் சீராக நடைபெற்று வாயு தொல்லை ஏற்படாமல் தடுக்கும். 3. வேகமாக சாப்பிடக்கூடாது. சிலர் உணவை தட்டில் வச்சு 2 நிமிஷத்தில் தட்டை காலி பண்ணிடுவாங்க. இப்படி வேகமாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உணவை வேகமாக விழுங்கும் போது காற்றையும் அதிக அளவில் உள்ளிழுக்க நேரிட்டு வாய்வு தொல்லை ஏற்படும். அதனால் உணவு சாப்பிடும்போது உண்ணும் உணவை ரசித்து மெதுவாக சாப்பிட வேண்டும். 4. கொழுப்புள்ள உணவுகள். கொழுப்புகள் நிறைந்த உணவை சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமானம் மெதுவாக நடைபெற்று உணவு செரிக்க நீண்ட நேரம் ஆகும். இப்படி நீண்ட நேரம் ஆகிறதுனால வயிற்றில் வாய்வு தொல்லையும் அதிகரிக்கும். அதனால வாய்வு தொல்லையை தடுக்கிறதுக்கு கொழுப்புகள் நிறைந்த உணவை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறத கண்டிப்பாக தவிர்க்கணும். 5. வாய்வு தொல்லையை உண்டாக்கும் உணவுகள். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், பருப்புகள், முள்ளங்கி, முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகள் வாய்வு தொல்லையை ஏற்படுத்தும். அதனால் இந்த காய்கறிகளை அதிக அளவில் எடுத்துக்கிறத தவிர்த்தோம் அப்படின்னா வாய்வு தொல்லையிலிருந்து விடுபடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மென்பானங்கள். மென்பானங்கள் குடிக்கும்போது அவை கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றி அது வயிற்றுக்குள்ளே செல்லும் போது வாயுவாக மாறிடும். அதிலும் இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா வாய்வு தொல்லை ஏற்படுத்துறதோடு இல்லாமல் தீவிரமான சில பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். 7 பார்த்திங்கன்னா புகைப்பிடிக்கிறத தவிர்க்கணும். புகைப்பிடிக்கும் போது புகையை உள்ளிழுக்கிறதுனால புகைப்பிடிப்போருக்கு வாய்வு தொல்லை அதிக அளவில் இருக்கும். மேலும் இத்தகையவர்களுக்கு வயிறு உப்புசமாக இருக்கும். அதனால் புகைப்பிடிக்கிறத கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா உணவுக்கு முன்னாடி நீர். ஒவ்வொரு முறை உணவு உண்ணும் முன்பும் குறைந்தது 1 கப் தண்ணீரை குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கிறதுனால செரிமான பாதையில் எந்தவித இடையூறும் இல்லாமல் உணவு சென்று செரிமானம் அடையும். இதனால் வாய்வு தொல்லை ஏற்படுவது குறையும். 9 பார்த்திங்கன்னா பேசிகிட்டே சாப்பிட்றது. நம் முன்னோர்கள் சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரணம் இல்லாமல் அவங்க எதுவும் சொல்லலை. ஏன்னா சாப்பிடும்போது பேசுறதுனால உணவுடன் சேர்ந்து காற்றும் வயிற்றினுள் போகுது. இதனால் வாய்வு தொல்லை ஏற்படும். அதனால் பேசிக்கிட்டே சாப்பிட்ற பழக்கத்தை கைவிட்டோம் அப்படின்னு சொன்னால் வாய்வு தொல்லையிலிருந்து விடுபட முடியும். 10வது பார்த்திங்கன்னா சாப்பிட்டவுடன் படுக்கிறது. உணவு சாப்பிட்டவுடன் உறங்கச் செல்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதில் ஒன்று வாய்வு பிரச்சனை. சிறிது நேரம் நடக்க வேண்டும். அப்படி செஞ்சோன்னா வாய்வு பிரச்சனைகள்லேருந்து முழுமையாக விடுபடலாம். மருந்து குணமாக்குறதை விட மனம் வச்சு நாம் செய்கிற சில கட்டுப்பாடான விஷயங்கள் நம் உடல் நலனை காக்குங்கிறதுல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.